பிரியமானவர்களே, ஆண்டவருடைய நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த நாள் தியானம் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கும்படியாக ஆதியாகமம் 19ஆம் அதிகாரத்திலே 17வது வசனத்திலே ஆண்டவர் நமக்கு ஒரு எச்சரிப்பை அங்கே கொடுக்கிறார். உன் ஜீவன் தப்ப ஓடிப்போ, பின்னிட்டு பாராதே, இந்த சமபூமியில் எங்கும் நிற்காதே, மலைக்கு ஓடிப்போ என்று சொன்னார். லோத்துவையும் மனைவி பிள்ளைகளை பார்த்து இந்த வார்த்தை சொல்லப்பட்டது. இந்த தேசத்தை நான் அழிக்கப் போகிறேன், பின்னிட்டு பாராதே. காலை வேளையிலே அநேகர் சோர்வோடு அமர்ந்திருக்கிறீர்கள். ஆவியானவர் என்னை உணர்த்துகிறதினால் அதை நான் சொல்லுகிறேன். சோர்வோடு நீங்கள் இருக்கிறீர்கள். எனக்கு ஏன் இந்த உபத்திரவம், எனக்கு ஏன் இந்த தொல்லை, எனக்கு ஏன் இந்த கஷ்டம்? பின்னிட்டு பாராதே. இந்த ஊழியமே எனக்கு வேண்டாம், நான் ஜெபம் பண்ணி பண்ணி எதை என்னத்தை கண்டேன், சலித்து மனம் சலித்து போய் நின்று கொண்டிருக்கிறீர்களோ? காலை வேளையிலே ஆண்டவர் உங்களோடு பேசுகிறார். பின்னிட்டு பாராதே. கலப்பையிலே கை வைத்து பின்னிட்டு திரும்பி பார்க்கிற எவனும் தேவனுடைய ராஜ்யத்திற்குள் தகுதி உள்ளவனாய் வர முடியாது என்று ஆண்டவர் சொன்னார். ஆண்டவரை நோக்கி நடந்து போ. ஆண்டவர் உங்களையும் என்னையும் அழைக்கும் பொழுது அவர் சொன்னார், உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். உலகத்தை ஜெயித்த ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். அவர் பின்னாலே நாம் போவோம். ஆண்டவருடைய அழைப்புக்கு பின்னாலே நாம் நடந்து செல்வோம். எந்த சம பூமியிலும் நிற்காதபடி மலைக்கு ஓடிப்போன மலை கண்மலை கிறிஸ்து. கிறிஸ்துவை நோக்கி நாம் நடந்து செல்ல, கிறிஸ்துவை நோக்கி செல்ல அக்கறையிலே அவர் நின்று நமக்காய் அவர் காத்து கொண்டிருக்கிறார். அவரை நோக்கி நாம் செல்ல போகிறோம். பிரியமானவர்களே, ஆண்டவர் நமக்கு தருகிற பெரிய ஆலோசனை, மனம் சலித்து போகாதே, பின்னிட்டு திரும்பி பாராதே. ஆனால் லோத்தின் மனைவி அதை கேட்காமல் அதிகாலை வரை ஓடினாள், பின்னிட்டு திரும்பி பார்க்காமல். காலையிலே சூரியன் உதிக்கும் நேரத்தில் பின்னிட்டு திரும்பி பார்த்தாள். அப்படியே ஒரு உப்பு தூணாய் மாறி போனாள்.
இன்றைக்கும் யாத்ரீகர்கள் அங்கே இஸ்ரேல் தேசத்துக்கு செல்லுகிறவர்கள், லோத்தின் மனைவி உப்புத்தூணான அந்த உப்புத்தூண் இன்னும் இருக்கிறது. அந்த உப்புத்தூணை பார்த்து விட்டு வருகிறார்கள். ஆண்டவர் சொன்ன வார்த்தை 6000 ஆண்டுகளாய் அப்படியே சாட்சியாய் அந்த உப்புத்தூண் நின்று கொண்டிருக்கிறது. சோர்வை மாற்றும்படிக்கு ஆண்டவரிடத்திலே காத்திருங்கள். அன்பு நிறைந்த பரலோக பிதாவே, இந்த காலை வேளைக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஊழியங்களிலும் உலக பிரகாரமான வாழ்க்கையிலும் பலவிதமான சோர்வுகள், பலவிதமான வேதனைகள், ஏன் எனக்கு இந்த பாடு, ஏன் எனக்கு இந்த வேதனை என்று ஆண்டவரே வேதனையோடு காலையிலே உட்கார்ந்து இருக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆண்டவரே உற்சாகப்படுத்துவீராக. பலவீனங்கள் மாறட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். எல்லா அழுத்தங்களும் மாறட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். சத்துரு கொண்டு வந்து போடுகிற எல்லா மனச்சோர்வுகள் இயேசுவின் நாமத்திலே விலகுவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். நீர் உம்முடைய பிள்ளைகளை தைரியப்படுத்தும், உற்சாகப்படுத்தும். இந்த நாள் முழுவதும் புது உற்சாகத்தோடு பின்னிட்டு பழைய வாழ்க்கையை திரும்பி பார்க்காதபடி லக்கை நோக்கி ஓட உதவி செய்யும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.